அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். புங்க மரக்கிளையில் சிட்டுக்குருவி ஒன்று கூடுகட்டி ஒரே ஒரு முட்டையிட்டு குஞ்சு பொரித்தது. குருவி குஞ்சு சற்று வளர்ந்து பறக்கவும் கற்றுக்கொண்டது. ஆனாலும் தாய்க்குருவி குஞ்சிடம், நீ கூட்டை விட்டு வெகு தூரம் பறந்து செல்ல வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாட்கள் போன பிறகு நீ விருப்பப்பட்ட இடத்திற்கு பறந்து போகலாம் என்று சொல்லி இருந்தது. எனவே குருவி குஞ்சு தன் கூடு இருந்த மரத்தின் அருகிலேயே பறக்கும். ஆங்காங்கே மரக்கிளைகளில் அமர்ந்து வேடிக்கை பார்த்து பொழுதை போக்கும். மாலை பொழுதில் மீண்டும் தன் கூட்டிற்கு திரும்பிவிடும். ஒரு நாள் சிலந்தி ஒன்று இரண்டு மரக்கிளைகளுக்கு தாவி கொண்டிருந்தது. அது தன் வாயிலிருந்து சுரக்கும் ஒரு பசையை கொண்டு பெரிய வலை பின்னுவதை குருவி குஞ்சு பார்த்தது. சிலந்திக்கு 8 கால்கள் இருப்பதை பார்த்த குருவி குஞ்சுக்கு வியப்பாக இருந்தது. இன்னொரு நாள் பூனை ஒன்று எலியை துரத்துவதை பார்த்தது. அங்குமிங்கும் ஓடிய எலி பூனையிடம் அகப்படாமல் மரத்தடியில் இருந்த சிறிய பொந்துக்குள் ஒளிந்து கொண்டது. மற்றொரு நாள் நாய் ஒன்று பூனையை துரத்தியது. பூனையோ நாயிடம் அகப்படாமல் வேகமாக ஓடிச் சென்று மரத்தில் ஏறி அமர்ந்து கொண்டது. இன்னொரு நாள் மலையிலிருந்து சில குரங்குகள் கிராமத்தின் எல்லைக்கு வந்தன. அவை ஒரு கொய்யா மரத்தின் கிளைகளில் தாவி ஏறின. மரத்தில் பழுத்து கிடந்த கொய்யாப்பழங்களை பறித்து உண்டன. மற்றொரு நாள் கிராமத்திலிருந்து ஆடுகளும் ஆட்டுக்குட்டிகளும் அந்த இடத்திற்கு வந்தன. ஆடுகள் அங்கிருந்த செடிகளை தின்றன. சில ஆடுகள் தங்கள் பின்னங்கால்களை தரையில் ஊன்றி முன்னங்கால்களை உயர்த்தி உயரமான கிளைகளில் உள்ள இலை தழைகளை உண்டன. ஆட்டுக்குட்டிகள் புல்வெளியில் துள்ளி விளையாடின. இன்னொரு நாள் கிராமத்திலிருந்து சில சிறுவர்கள் வந்தார்கள். அருகிலிருந்த மாமரத்தில் ஏறி மாங்காய்களை பறித்து அவர்கள் தின்றார்கள். பிறகு தாழ்வான கிளைகளை கைகளால் பற்றி தொங்கி ஊஞ்சலாடி விளையாடினாங்க. இவற்றையெல்லாம் பார்த்த குருவி குஞ்சின் மனதில் பல எண்ணங்கள் எழுந்தன. மனிதர்களுக்கு 2 கைகளும் 2 கால்களும் இருக்கின்றன. பெரிய விலங்குகளுக்கு மட்டுமின்றி எலி, அணில் போன்ற சிறிய விலங்குகளுக்கு கூட 4 கால்கள் இருக்கின்றன. சிலந்திக்கு கூட பல கால்கள் இருக்கின்றன. ஆனால் நம்மை போன்ற பறவைகளுக்கு 2 கால்கள் மட்டும்தானே இருக்கின்றன என்று குருவி குஞ்சு கவலைப்பட்டது. உணவு தேடச் சென்ற தாய்க்குருவி கூட்டுக்கு திரும்பியது. உடனே குருவி குஞ்சு, அம்மா, இந்த உலகில் நம் பறவை இனத்திற்கு மட்டும் 2 கால்கள் தானே இருக்கின்றன. இயற்கை நம்மை மட்டும் ஏன் இப்படி படைத்து வஞ்சித்தது என்று கேட்டது. நீதான் இப்போது பறக்க கற்றுக்கொண்டாய் அல்லவா? நாளை காலை என்னோடு வா. நான் அழைத்துச் செல்கிற இடங்களில் என்னென்ன நடக்கிறது என்று பார். பிறகு உன் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன் என்றது தாய்க்குருவி.
மறுநாள் பொழுது விடிந்தது. தாய்க்குருவி குருவிக்குஞ்சை அழைத்து கொண்டு புறப்பட்டது. முதலில் ஒரு வேப்ப மரத்திற்கு குருவிக்குஞ்சை அழைத்துச் சென்றது தாய்க்குருவி. அங்கே ஒரு காகம் நன்கு பழுத்த வேப்பம் பழத்தை தன் அலகால் கொத்தி பறித்து விழுங்கியதை குருவிக்குஞ்சு பார்த்தது. பிறகு தாய்க்குருவி ஒரு வாதுமை மரத்திற்கு அழைத்துச் சென்றது. அங்கே ஒரு கிளி தனக்கு கிடைத்த ஒரு கொட்டையை தன் அலகால் உடைத்து உள்ளிருந்த பருப்பை எடுத்து உண்டதை குருவிக்குஞ்சு பார்த்தது. பிறகு இரண்டும் ஒரு குளக்கரைக்கு சென்றன. அங்கே ஒரு மயில் நீர் அருந்திக் கொண்டிருப்பதை குருவிக்குஞ்சு பார்த்தது. திரும்பி வரும் வழியிலேயே சில புறாக்கள் தங்கள் சிறகுகளை அலகால் கோதிக் கொண்டிருப்பதை குருவிக்குஞ்சு பார்த்தது. இறுதியாக இரண்டும் ஒரு பனைமரத்தின் அருகில் வந்தன. அங்கே தூக்கணாங்குருவிகள் மெல்லிய நார்களை தங்கள் அலகால் பின்னி அழகான கூட்டை உருவாக்கி கொண்டிருப்பதை குருவிக்குஞ்சு பார்த்தது. பிறகு தாய்க்குருவியும் குருவிக்குஞ்சும் தங்கள் கூட்டிற்கு வந்து சேர்ந்தன. தாய்க்குருவி தன் குஞ்சிடம், இன்று நாம் வெளியே சென்றபோது பல வகை பறவைகளை பார்த்தோம். அவற்றிலிருந்து நேற்று நீ கேட்ட கேள்விக்கான பதிலை தெரிந்து கொண்டாயா என்று கேட்டது. அம்மா, பல வகை பறவைகளை பார்த்தோம். ஆனால் அவற்றில் என் கேள்விக்கு என்ன பதில் இருக்கிறது என்று புரியவில்லையே என்றது குருவிக்குஞ்சு. மனிதர்களுக்கு கைகளும் கால்களும் இருக்கின்றன. விலங்குகளுக்கு 4 கால்கள் இருக்கின்றன. ஆனால் நம் பறவை இனத்திற்கு 2 கால்கள் தானே இருக்கின்றன என்று வருத்தப்பட்டாய். இயற்கை நமக்கு அலகு எனும் சிறந்த உறுப்பை தந்திருக்கிறது. நம் இனம் தன் அலகால் பழங்களை பறிக்கிறது, கொட்டைகளை உடைக்கிறது, உணவை உண்கிறது, குஞ்சுகளுக்கு உணவு ஊட்டுகிறது, நீர் அருந்துகிறது, சிறகுகளை கோதி சுத்தம் செய்கிறது. இதையெல்லாம் நீ பார்த்தாயல்லவா? எல்லாவற்றுக்கும் மேலாக அலகால் எவ்வளவு அழகாக கூடு கட்டுகிறது. பறவையினமாகிய நமக்கிருக்கும் அலகால் எத்தனையோ வேலைகளை சிறப்பாக செய்யும்படி இயற்கை படைத்திருக்கிறதே என்று சொன்னது தாய்க்குருவி. ஆமாம் அம்மா, இயற்கை ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு சிறப்பை தந்திருக்கிறது என்று புரிந்து கொண்டேன் என்று மகிழ்ச்சியாக சொன்னது குருவி குஞ்சு. இதை போல நாமும் இயற்கையும் கடவுளும் கொடுத்திருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொண்டால் நாம் என்றும் மகிழ்ச்சியாக வாழலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.